روان المفعول له or المفعول لي أجله it is a مصدر which tells us the reason for doing an action example لما خروج خوف من المطار I did not go out for fear of rain حضرت حبا للنحو I attended the class for the love of grammar here the مصدر خوفا tells us the reason for not going out फिरट القران تشابتر 17 ورقم 31 نهار النبي صلى الله عليه وسلم ان يسافر بالقران الى اريل مخافه ان يلحق العدو Prophet صلى الله عليه وسلم prohibited the Muslims from taking the Quran to the land of the enemy for fear that the enemy should Point number two. Halla. This particle is used in a verbal sentence. It is used with the mudari to want one to do an action and with the mahdi to rebuke him for neglecting an action. Example Halla tashkuhu ilal mudiri. Should you not complain about him to the headmaster? That is, you should do. Halla should not have complained about him to their master. That is, you should have. The first case it is called Arfu, Harfu Harfu the particle of arguing, and in the second, harfu tandim, the particle of rebuke. The words laula, lauma, allah, ala are also used for tahdid and تغليب ان تنديم ذا هول قران لو اذا سمعتموه ذَنَّ المؤمنون والمؤمنات بانفسهم تريين وقالوا هذا افكونين why did not the believers men and women when you heard it think good of themselves and say it is an obvious lie point number 3 fil la rahbatan out of love for knowledge not out of fear of examination this lies a conjunction la atifa is used in an affinity sentences or one containing an amr example kharaj bilal la hamir. bilal left not a Hamid. Israel Mudir Mudira Lal as the master and the teacher. Kulitufa لَا الْمَوْزَ Eat apples, not bananas. These are the key points have been given in the lesson number 29. So simple lesson. It talks about Maful Lahu and Maful Ajilihi. Also Fabishab has given two more uh, uh, points here. ஈஸியா நம்ம வளர்க்கு ஐ ரோட்ட கொஸ்டின் நான் ஒரு கொஸ்டின் எழுதினேன் சுவாலன் கதாப் வித் ஃபைல் டூ இஸ் த ஃபைல் சுவாலன் இஸ் மஃபில்லன் பிஹி இப்போ சாலனி அ தாலிபு சுவாலன் ஹவீன் மாணவன் வந்து என்ன கிட்ட கேட்டான் எந்த மாதிரி கேள்வின்னா ந ஹவீன் கிராமர் உள்ள கேள்வியும் என்ற கேட்டான் இப்போ சாலனி அ தாலிபு சுவால் அண்ட் ஹவீன் சாலா இஸ் த नून नुக்க நூன் விкая யமத கலி மஃபூலன் தாலிபு இஸ் ஃபாயில பசுஆல இஸ் மஃபூல் முத்லக் ஏனா முன்னாடி சால வந்திருக்கு அதனால இங்க சால சுஆல வந்து மனிச்சிர மஃபூல் முத்லங்கு சொல்றோம் ஓஹோ முதா அஹனவீன் முதாஃபிலே சரிங்களா சோ இந்த டிஃபரண்ட் மேலே கதப்து சுஆலன் ஐ ரோட் a இட் இஸ் ஆப்வியாஸ்லி எக்ஸாமிட் கதப ஃபேல்து இஸ் அ இஸ் மஃபூலன் బి கீழ பார்த்தா சாலனிய தாலிபு சுஆலன் மஹவீன் முத்துலக்ும்த்தியாசம் நம்ம மஃபுல் முத்துல என்னன்னா பல கேசஸ் எல்லாமே எந்த பாடத்துல மஃபுல் அஜலி அல்லது எந்த பாடத்துல இட்இஸ் மஸ்தர் மஸ்தர் ரெண்டாவது வித் செல்ஸ் அஸ் அ ரீசன் ஃபார் டூயிங் ஆக்ஷன் அது நமக்கு சொல்லும் அது ரீசன் ஃபார் டூயிங் ஆக்ஷன் ஒரு காரணத்தை செய்யக்கூடிய செயல் சொல் செயலை செய்யக்கூடிய ரீசனு காரணத்தை சொல்லும் உதாரணம் பாருங்கள் லம் அஃப்ரூஜ் ஹோஃபன் மெத்தாரி ஐடி தான் கோல் ஃபார் ஃபியர் ஆஃப் ஆக நான் வெளியே ஏறல எதுக்காகன்னா மலையின் காரணமாக மலை மலையின் பயத்தின் காரணமாக நான் வெளியே ஏறல லம் அஹ்ரூஜ் ஹோஃப் நமக்கு நல்லா தெரியும் ஹரஜ யஃப்ரூஜூ இஸ் அந்த இன்ட்ரான்ஸ் மஃபுல் பீப்பு கொடுக்காது ஆனால் ஹவுஃபம் மேன் மத்தாரி இங்கே மன்சூப்ல இருக்கு பிகாஸ் ஃபுல் லீ அஜலின்னு சொல்கிறோம் அதுதான் அல்லது மஃபஃபுல் லவுன்னு சொல்கிறோம் இதன் காரணமாக நான் வந்து வெளியேறலை அப்போது மன்சூப்ல இருக்கும் அந்த மன்சூப் வந்து நம்ம என்ன நெனச்சிக்கக்கூடாது மஃபுல் பின் நெனச்சக்கூடாது இது வந்து என்னது வர் ம ஃபுல் லி அஜலி அல்ல மஃபுல் லவு இது எல்லாம் அஃப் ஹவுஃபம் மேன் மத்தார் ஐ இட் ஆட் கோ ஆட் ஃபார் ஃபியர் ஆஃப் ஃபிரைன் மலையோட பயத்தின் காரணமா நான் என்ன செய்யல வீட்டை விட்டு வெளியே ஏறல சொல்லுவோமா வந்து அட்டன் பண்ணி நகவிய நஹவுக்கு அந்த லவ் அவுட் ஆஃப் லவ் லவ் கிராமர் கிராமர் இலக்கணத்தை படிக்கணும் அதோட ஆசையில் நான் என்ன செஞ்சேன் அந்த இதை அட்டன் பண்ணேன் அப்போ இந்த ஹுக்பன் பார்த்தீங்கன்னா இந்த காரணத்தை சொல்லுது எதுக்காக நான் கிளாஸ் அட்டன் பண்ணேன் கிராமர் எனக்கு பிடிக்கும் அதனால நான் அட்டன் பண்ணேன் அப்போ இந்த விஷயம் நம்ம ஃபுல் யாஜிலி நம்ம சொல்கிறோம் அது மன்சூப்ல இருக்கும் ஸோ ஹியர் தி மஸ்தர் ஹோஃபன் டெல்ஸ் இஸ் ரீசன் ஃபார் நாட் கோயிங் அவுட் ஹோஃபன் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லும் வெளியே போகிறதுக்கு போகாமல் இருந்ததுக்கு உள்ள காரணத்தை உள்ள ஹோஃபன் வந்து நம்மளுக்கு சொல்லுது அதே மாதிரி மஸ்தர் ஹுப்பன் இப்போ ஹோஃபன் பார்த்து மஸ்தர் தான் ஹுப்பன் ஹுப்பும் மஸ்தர் தான் ஹோஃபன் வரும்போது என்ன சொல்லுது சொல்லுது this master, you know, most you know, say, mental action like fear, love, desire, respect so வந்து போன்ற விருப்போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியதுதான் இந்த மஸ்தர் இந்த மஃபுல் வரக்கூடிய மஸ்தர் இதுதான் எடுத்து சொல்லணும் இது வந்து மன்சூப் மஸ்தர் இன் மபூல் லகு இஸ் மோஸ்ட் வித் தன்மீன் அப்ப ஹுபர் நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கு பெரும்பாலும் தன்மீன்ல வரும் ஆனா சில கட்டங்கள்ல உங்க முதாஃபாவும் வரும் குரானில் பாருங்க வலா தத்தூர் அவ்வளோக்கும் ஹஷியத்தை ஆக்கிடுன்னு இஸ் தான்

இது நம்ம குரான பார்க்க முடியுது அதே மாதிரி நபி சொல்லா ஹதீஸ்லி நபி குரானி அல் தடை செஞ்சிருக்காங்க ஒருத்தரை வந்து தடை செய்ய மக்களை வந்து போவதுக்கு தடை செஞ்சிருக்காங்க எப்படின்னா எதுக்காகன்னா யுசாஃபிர் பில் குரானி இல்ல ஆர்தில் அதுவி எந்த பகுதியில வந்து இந்த இனிமேல் இருப்பாங்களோ அந்த பகுதியில வந்து குரான கையில கொண்டு செஞ்சிருக்காங்க ஏன் இட் என்னாலு அன் வந்தனால என்னால அந்த ஏன்னா அது என்ன செஞ்சுப்பாங்க இனிமே அதை வந்து அதை பிடிங்க இல்ல அதை எடுத்துப்பாங்க ஹார்ம் பண்ணுவாங்க சொல்லிட்டு எந்த லேண்ட்ல வந்து எந்த லேண்ட்ல எதிரிகள் இருப்பாங்களோ அதுவும் இருப்பாங்களோ அந்த இடங்களை வந்து குரானை கொண்டு போகிறதுக்கு நபிசலாசம் என்ன செஞ்சுருக்காங்க தடை செஞ்சுருக்காங்க அப்படின்னு இங்கே பார்க்க முடியுது அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மஹாபத்தை மஹாபத்தை ஹியர் இட் ஹஸ்கம் உதாஃப் ஐ என்ன அது இந்த ஜும்லா ஃபைலியே கமிங் செய்ய உதாஃப் இல்லை ஃபார் மஹாஃபா அப்போ இந்த மாதிரி மஹல்லி ஜரின் அது ஏறாப்பில் அப்படி நம்ம வந்து இடம்பெற செய்யும் இல்லையா ஆல்ரைட் ஸோ பெரும்பாலும் உங்களுக்கு மன்சூப் ஐ வரும் சில கட்டங்களில் முதாஃபாவும் வரலாம் அது வந்து இந்த இதில் பார்க்க முடியுது நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் டூ பாருங்க ஸோ இந்த பாயிண்ட் நம்பர் ஒன்னு விளக்கங்கள் ஃபாசப் அழகா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாடம் வந்து சில ஒரு சிறிய படம் தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறது மஃபுல் லி அஜில்ஹி அல்ல மஃபுல் லஹூல் அது வந்து நம்ம பார்க்கும்போது மன்சூப் உள்ளதையும் இப்போ பார்த்துருக்கோம் அடுத்து ஹல்லாஹ் திஸ் பார்ட்டிகள் யூஸ் இன் பர்பல் சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஞாபகம் செய்வோம் ஹல்லா வந்து பர்பல் சென்டன்ஸ் அது ஜுமில்லா ஃபைல இருந்து நம்ம அந்த செய்வோம் பயன்படுத்தணும் இட் இஸ் யூஸ் வித் த மொதாரி டு அர்ப் டு அர்ப் அண்ட் டு டூ அனு ஆக்ஷன் இது மொதாரி கூட வந்து பயன்படுது ஒருத்தர் வந்து ஒரு ஆக்ஷனை செய்யும்படி தூண்ட செய்யுது அண்ட் வித் டு யூம் ஃபார் ஆக்ஷன் என்ன செய்யும் இது வந்து என்ன செய்யுது பயன்படுது ஃபார் ஒரு ஆக்ஷன் வந்து பண்ணாமல் இருக்காதுல அவர் அதை பண்றதுக்கு அதை தடுக்கிறதுக்கும் என்ன செய்து பயன்படுது பாருங்க ஹிம் டு டூ ஹெட் மாஸ்டர் அப்போ என்ன செய்யுது நம்ம வந்து அது தூண்டுது நீ வந்து அவனை கம்ப்ளைண்ட் நீங்கள் செய்யலையா ஷுட் நாட் கம்ப்ளைண்ட் அபோர்ட் ஹிம் டு த ஹெட் மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க கூடாதா அப்போ நான் என்ன தான் பண்ணணும் சொல்லுது இட் இஸ் ஹியர் டு டு அர்க் ஒன் ஆக்ஷன் இது வந்து உதார்கள் நம்ம பயன்படுது சரி நெக்ஸ்ட் பாருங்க அல்ல சகௌதகு சகாயஷ்கு இட் இஸ் முதாரி இது மாதி சகௌதகில் முதி ஷுட் ஹவ் நாட் கம்ப்ளைண்ட் இது கம்ப்ளைண்ட் செய்யலையா இது ஷுட் ஹவ் நாட் கம்ப்ளைண்ட் அபவுட் ஹிம் நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லையா யூ ஷுட் ஹாவ் நீ பண்ணிருந்துக்கணும் சரியா புரியுதா வித்தியாசம் அப்போ ஃபர்ஸ்ட் வந்து முதாரில பார்த்தா டூ ஆக்ஷன் மாதியில் பார்த்தா டூ ரெபிக்யூம் நெக்லிங் இந்த ஆக்ஷன் பண்ணாமல் இருக்கிறத வந்து அவர் என்ன செய்யுது பண்ணு அப்படின்னு சொல்றதுக்காக உள்ள குறிக்கிற விஷயந்தான் இங்கே இந்த ஹல்லா பாட்டுகள் யூஸ் பண்ணப்படுது அல்லாஹ் மாதியில வரும் முதாரிலும் வரும் ஓகே இட் இஸ் கால் பாட்டுது இதே போன்ற இந்த பாட்டுகள்ஸும்

మెన్ అండ్ హెర్డ్ ఈ లవ్లో

இது இந்த மாதிரி பாட்டுகளாக இருக்கட்டும் இது ரெண்டுமே வந்து என்ன செய்ய என்னமா வரும் உங்களுக்கு ஹர்ஃபு தஹீதாவும் வரும் ஹர்ஃபு தந்தீமாவும் வரும் ஓகே இது ரெண்டாவது பாயிண்ட் விஷாலும் நம்ம தமாரியில் படிக்கும்போது இன்னும் நம்ம கூடுதலாக நமக்கு விஷயங்கள் கிடைக்கும் நம்பர் த்ரீ ரகுபத்தன் ஃபில் எல்மி லா ரஹபத்தன் ஃபில் எம்ஜி ஹாரி அவுட் ஆஃப் லவ் ஃபார் நாலேஜ் நாட் அவுட் ஆஃப் பியர் ஆஃப் எக்ஸாமினேஷன் இப்போ லா வந்து பாத்தீங்கன்னா திஸ் லா இஸ் எ கன்ஜெங்ஷன் லெவல் ஆத்திபா நிறைய லா நம்ம பார்த்துருக்கோம் இதுல பாஸ்டா பங்கே கொடுவது லா ல ஆதிஃபா ஆஹ் கன்ஜெங்ஷன் இட் இஸ் யூஸ் இன் அண்ட் அஃபிர்மெண்டி சென்டென்சஸ் இது வந்து இங்கே நமக்கு பயன்படுத்துவோம் பாசிட்டிவான சென்டென்ஸ் அஃபிர்மெண்ட் அஃபிர்மெண்ட்டான சென்டென்சஸ் ஆர் ஒன் கண்டெய்னிங் அண்ட் அம்பர் இல்லாட்டி அம்பரில் பயன்படுத்துவோம் எக்ஸாம்பிள் கரஜப்பிலும் லா ஹாமிடும்

என்ன செய்யுங்க ஆப்பிள் சாப்பிடுங்க வாழப்படுறது இல்லை அப்போ பனானா இல்லைன்னு சொல்லும் போது அந்த லா வந்து லா இஸ் ஆத்தி கேட்கு மெஷன் இன் லெசன் வர் ட்வெண்ட்டி நைன் ஃபைன தூன் மொமெண்ட் டைம் அந்த நுடி அந்த நேரம் ஹார்ம் இம்பார்டன் முக்கியமானது சோ ஃபைன்தூன் கீழே ஃபைன் அ த பாதல் ஃபைன் அதி எவ்ரி நோ வன் தென் எவ்ரி நவ் வந்தென் ரொம்ப முக்கியமான ஒரு பிரேஸ் ஃபைன் அ த பாதல் ஃபைனெட் அது so,

இங்க ஏங்க வெயிட் கூடாதா அப்போ இந்த தனித்தனி மாதியோட யூஸ் ஆயிருக்கு மாதியோட மாதியோட யூஸ் பண்ண அந்த பார்ட்டிகுலர் ஆஃப் ரிவ்யூக் ஹர்ஃப் தந்தி செயல்படும் அல்ல முதாரண யூஸ் பண்ணீங்கன்னா ஹர்ஃப் த செயல்படும் ஓகே இனி கீழும் கொடுத்திருக்காங்க ஹர்ஃப் தந்தி ஃபால் பி மாதீ சிக்னிஃபை த ஆக்ஷன் கன்டைன் சென்டர் ஷுட் ஹாப் பின் டன் முடிஞ்சு இருக்கு அப்ப அவர் என்ன யார் வெயிட் பண்ணாம போயிட்டாரோ இதை பத்தி கேட்கும் போது என்ன அவர் வந்து என்ன செய்வார் வருத்தப்படுவார் obviously number 2 halla harf tahdhir fol bi mudari verb it goes okay in this sense it is a particle of encouragement the harf tahdhir vand ungalku adhe halla mudari vand sindu mudari verb vand sindu fol bi mudari verb

தூண்டுது நம்மள செய் அப்படின்னு சொல்லிட்டு பட் சென்ஸ்ல கொடுக்குது நல்லா சேர்க்கும் போது ஆனா இங்க பாட்டிகள் எதுவும் பின்னாடி பாட்டிகள் சேர்த்தனால எந்த மாற்றங்களும் இங்க இல்ல மர்ஃபுல்ல மர்ஃபுல்ல தான் இருக்கு பீரியட் அது பாசிபிள் ஐடியல் इस्तेज़ान इस्तेज़ान फॉर्म टेन टू आस्क परमिशन रहीब रहबन और रहीब तन टू फियर बी अफ्रेड हमले के इमलाक हमले के युमली के इमलाक टू बिकम पुअर इस बाउन असाबिया फिंगर से फेमिनिन और मैसेज में बाय बढ़ गए रज़क टू प्रोवाइड विद द मींस ऑफ लिविंग उज़नुन क्लियर हजरन आजानुन प्लुरल फॉर्म हदी हदीर हजरन टू बी कॉशियस टू फियर तजाफ एंड तजाफियन टू शन टू अवॉइड टू कीप अवे अब्तल इब्तल इब्तल टू इनवैलिडेट तसद्दक तसद्दुक टू गिव आम्स जनवन जिनोवन जन्म साइड ऑफ ह्यूमन बॉडी वज़ा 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 Okay, sodakotun, charity. Tami'a, tama'an, to hope, to desire, to aspire. Tami'a means to aspire. Manne yamunnu, minnan, minnatan. Manne yamunnu, maadi modari, minnan. And minnatan is his mother form, to remind someone of the favors he has done him. Ra'a, durai, ria'an. ஒரு விஷயத்தை வந்து அதன்ஸ் டிசிப்ளின்

லா இ கோ டூ ஆசை டு ஹோப் ஆர் இயர் சிஸ்டர் ஆஃப் கண்ணா மரத்தன் மிரார்ன் ஒன்ஸ் ஃபைன் துபே டு பூஷ் டு கெட் ரேட் ஆஃப் மே அண்ணன் ம அன்ன பாருங்க ஈவென் தோ சேர்த்து பாய்ங்கும் போது ஈவென் தான் உள்ள மீனிங் கொடுக்குது வர்றதர் ரன் ஹார்ம் டு ஹெர்ட் வெர ரூன் ஹார்மின் ஹார்ம் தகாதகாத

பாடத்தில் நம்ம நபி சொல்லி சொன்ன அந்த ஹதீஸ்ல அதுவும் இருந்துச்சு என்ன செஞ்சுவாங்க பயன்படுத்துறோம் பெரும்பாலும் சரிங்களா

அன்பில் இந்த பாடத்தில்